நாம் எதை ஏங்கி பெற வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அது உயிரிலே பட்டு அந்த உணர்ச்சியின் இயக்கமாக நம்மை நுகர்ந்த உணர்வு தான் நம்மை இயக்குகின்றது. நுகர்ந்ததை தான் நம் உயிர் இயக்குகின்றது. நுகர்ந்ததை தான் நம் உடலாக மாற்றுகின்றது என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த ராமாயண காவியத்தை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். ஆகவே இங்கே உயிரின் தன்மை வைத்து இந்த உடல் எப்படி இயங்குகிறது என்றாலும் அடுத்து பார்வதி பஜே இந்த உறுப்புகள் சிவம், கண்ணும் சிவம், உடலும் சிவம். ஆக நாம் உடலில் பார்ப்பதெல்லாம் சிவ தத்துவமாக இருக்கின்றது. இப்ப ஒருவன் கோபத்தின் செயலாக செயல்படுத்துகிறான் என்றால் நம் கண்ணிலே பார்க்கின்றோம். அதன் உணர்வை நமக்குள் அவன் செயலை நுகர்ந்து தன் உடலுக்குள் பதிவாக்கி விடுகின்றது. அவன் கோபத்தின் உணர்வை நாம் நுகரச் செய்கின்றது. நுகர்ந்த உணர்வு உயிரிலே படுகின்றது. பட்டப்பின் பார்வதி பஜே அரகரா, அவன் செய்யும் உணர்வின் தன்மை அந்த உணர்ச்சியின் எண்ணங்களாக நம் உடலில் அந்த உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு பார்வதி பஜே அரகரா சம்போ மகாதேவன். நாம் நல்ல குணங்கள் கொண்டு பார்க்கப்படும் போது அவன் தவறான வழியில் செயல்படுவதை அந்த உணர்ச்சியில் நம்மை இயக்கி அந்த இயக்கக்கூடிய சக்தி நம் உயிரிலே பற்று அந்த சந்தர்ப்பத்தை நம் உயிர் உருவாக்கினதான் அரகரா சம்போ மகாதேவா. நாம் நுகர்ந்தது, பார்த்தது, கேட்டது இவை அனைத்தையும் நமது உயிர் எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடிய மகாதேவன் என்று காரணப்பேர் வைக்கின்றார்கள். இதெல்லாம் நாம் மனிதனாக இருக்கக்கூடியவங்க தான் நாம் அறிந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும். ஒருவன் ரோட்டில் போகும்போது வேதனைப்படுகின்றான். நாம் அன்பும் பாசமும் பரிவு கொண்டு அவன் அடிபட்டோ வேதனைப்பட்டு துடித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பின் நாம் நல்ல மனம் கொண்டுதான் பார்க்கின்றோம். ஆனால் அவன் உடலில் உள்ள உணர்வுகள் வெளிப்படுவதை நமது கருவழி பதிவாக்கி விடுகின்றது. ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. அவன் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வினை நம் கண்ணோடு சேர்ந்த காந்தப்புலன் கவர்கின்றது, உயிரிலே மோத செய்கின்றது. அந்த வேதனை உணர்வுகள் அவன் எப்படி துடிக்கின்றானோ உணர்ச்சிகளை நமக்குள் இயங்குதான் பார்வதி பஜே அரகரா. இந்த வேதனைப்படும் உணர்ச்சிகளை சேர்த்து நாமும் சோர்வடையும் தன்மை அடைகின்றோம். சம்போ மகாதேவா. நாம் சந்தித்த அந்த பார்த்த இந்த உணர்வு உயிரிலே பட்டபின் அதை நமது உயிர் உருவாக்கி விடுகின்றது என்பதனை தெளிவாக சிவ தத்துவத்தில் கூறப்படுகின்றது. இங்கே உயிரின் இயக்கம் நாம் கவர்ந்து அறிய விரும்பிய உணர்வு வசிஷ்டர் கவர்ந்து கொண்ட உணர்வு நமக்குள் பிரம்மமாகி அதன் உணர்வின் இயக்கமாக இயக்கிறது என்றும், இந்த உடலின் தன்மையும் உயிரின் இயக்கமும் உடல் இணைந்து கொண்ட பின் உடல் இயக்கம் என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள்.
நாம் நினைக்கிறோம் எங்கேயோ இருக்கிறோம், நமக்குள் என்ன நடக்கின்றது, எது மாற்றுகின்றது, எதை மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை நாம் நமது வாழ்க்கையில் நம்மை அறிந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்குத்தான் இந்த காவிய தொகுப்பு கொடுக்கும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நான் பேசுறது வெறும் பேச்சு இல்லை, இதெல்லாம் பயிற்சி. நான் சாமி சும்மா சொல்றேன். இப்ப டாக்டர்கிட்ட போய் படிக்க போனா என்ன செய்றாங்க? இந்த உடல் உறுப்பு என்னதுதான் செய்யும், அதுல எந்த தடை ஏற்பட்ட பின் அது என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது என்று படித்த டாக்டர் என்ன செய்றாங்க, டாக்டராக படிக்க வர்றவங்களுக்கு சொல்றாங்க. அதை கூர்ந்து கவனித்தால் அந்த பயிற்சி அதன் வழிப்படி மற்ற உடல்களை பரிசீலிக்கப்படும் போது டாக்டர் சொன்ன அந்த பரிசீலனை தெரிந்து இது தப்பாக தெரிகின்றது, இந்த தப்பை எப்படி நீக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்ட டாக்டர் சொல்லுகின்றார். அதன் உணர்வின் தன்மை நாம் எடுத்துக்கொண்டால் அதை மாற்றி அந்த மனிதனை சீராக்க முடியும், ஆக அவனை வாழ வைக்க முடியும். நாம் டாக்டருக்கு கற்றுக்கொள்ள போகும்போது அந்த கற்றுக்கொண்ட டாக்டர் தான் நம்மளுக்கு குரு. இதைதான் பிரபஞ்சத்தின் உணர்வை குரு நம்மளுக்கு தெரிந்து கொண்டார். ஆக அந்த குரு வழியில் அவர் உண்மை உணர்வை எனக்குள் பதிவு செய்தார். அது உணர்வின் தன்மை நான் கற்றுக்கொண்டேன். ஆக அந்த தெரிந்து கொண்ட உணர்வினை உங்களுக்குள் பதிவாக்கி நாம் நுகர்ந்த உணர்வு உங்களுக்குள் தீமையை எப்படி உருவாக்குகின்றது. நீங்கள் நன்மையை தான் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள். ஆனால் நோயாட அங்கு துடித்துக் கொண்டிருப்ப நுகர்ந்த பின் நீங்கள் நன்மை செய்கின்றீர்கள். அந்த வேதனை உணர்வுகள் நீங்கள் கவர்ந்து கொண்ட பின் அந்த உணர்வுகள் உங்க உடல்ல எப்படி அவன் பட்ட அவஸ்தை இது அணுவாக பிரம்மமாகி அதன் உணர்ச்சி கொண்டு அது உணவாக எடுத்து வளரத் தொடங்குகின்றது. உதாரணமாக ஒரு தட்டாம்பூச்சி எப்படி உருவாகின்றது? ஒரு புழுத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு புழு அதில் வளரக்கூடிய மலத்தை அது எடுத்து பல குச்சிகளை ஒடித்து அதற்குள் கூடுமாறு கட்டி சிக்கிக் கொள்ளுகின்றது. ஏனென்றால் தனக்கு வீடு கட்டும் முறைப்படி செய்தவுடனே அது தனக்குள் சிக்கிவிடுகின்றது. அந்த சிக்கிய பின் என்ன செய்கின்றது? வெளிவர முடியவில்லை. அந்த புழு வெளி சென்று உணவை உட்கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் கெட்டியதோ கெட்டிவிட்டது. ஆனால் அதிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வை மட்டும் சுவாசிக்கின்றது. இது அது தப்ப வேண்டும் என்ற உணர்வை சுவாசித்த பின் உடல் சுருங்குகின்றது. அதே உடலில் புழுவான உடலில் சுவாசித்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகளை மாறி ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுகின்றது. இந்த பட்டாம்பூச்சியாக மாறிய பின் தான் உணவுக்காக செல்லுகின்றது. தான் உணவுக்காக செல்லப்படும் போது அதை மற்ற செடிகளில் உள்ள அதை வந்து பூக்களில் உள்ள அந்த அமுதை உணவாக உட்கொள்ள தொடங்குகின்றது, தேனை அல்ல. அந்த பூ மேலே ஒரு விதமான உணர்வு படர்ந்திருக்கும், அதை உணவாக உட்கொள்ள தொடங்குகின்றது. ஆனால் அதிலே இதன் உணர்வை நுகர்ந்து கொண்ட பின் இதன் முட்டையை அதில் விட்டு விடுகின்றது. இப்ப நெல் பயிர் இருக்கிறது என்றால் அதில் பூவிலே வரக்கூடிய ஒரு விதமான பவுடர் மாதிரி வரும். அதை உணவாக உட்கொள்ள விரும்புகின்றது, அந்த பூவை உணவாக உட்கொள்கின்றது. ஆனால் அதன் உணர்வின் தன்மை இதுக்குள் வரும்போது அதில் ஏற்பட்ட கருமுட்டையை அதிலே விட்டு விடுகின்றது. ஒரு புழுவாக இருந்தது பட்டாம்பூச்சியாக மாறி அது பறந்து செல்லப்படும் போது எதன் எதன் உணர்வுகள் படுகின்றதோ அந்த முட்டைக்குள் எந்த செடியின் அந்த உணர்வை நுகர்ந்ததோ அது நுகர்ந்து அந்த செடியின் மனத்தால் அந்த முட்டை வெளிப்படுகின்றது. வெளிப்பட்ட பின் அதிலிருந்து எந்த மலரின் மேல் இந்த உணர்வு பெற்றதோ அதே செடி மாதிரி அந்த பட்டாம்பூச்சிகள் வருகின்றது, பலவிதமான வர்ணங்களில் வருகின்றது. அதன் போது ஒரு புழு பட்ட தட்டாம்பூச்சி ஆகும்போது எதிலே முட்டையிடுகின்றதோ அது பட்டாம்பூச்சியாக மாறுகின்றது. அதே சமயத்தில் நெல் பயிர்கள் அதில் பார்த்தா அந்த குருத்துகள் எப்படி இருக்கிறது, அதில் இந்த முட்டையிட்டு விட்டால் அதன் உணர்வு தக்க நெல்லு பூச்சின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் அந்த கருமுட்டை எதிலே படுகின்றதோ அந்த உணர்வை வளர்த்து அந்த கரு அதன் வழி வளர்கின்றது. இதே போலதான் நாம் பிறருடைய உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வுகளோ நாம் இரத்தங்களை கலந்து அவன் எப்படி செயல்பட்டான் அதன் உணர்வின் தன்மை விளைகின்றது. இது மனிதனுக்குள் என்பதனை தெளிவாக கூறவன். இதெல்லாம் குருநாதர் ஒவ்வொன்றும் சாப்பாடு இல்லாம பார்க்க சொல்றார், அது எப்படியெல்லாம் மாறுகிறது என்று. ஆக புழு தனக்குள் இறைக்காக செல்லப்படும் போது மலத்தால் இதே மாதிரிதான் பட்டுப்பூச்சி மாதிரியே மாதிரிதான் தான் எடுத்து தன் மலத்தால் கூடை கெட்டிக் கொள்கின்றது, உள்ளுக்கே சிக்கி விடுகின்றது. வெளிவர தெரியாதபடி அந்த உணவு உட்கொள்ள முடியும் என்று தவிக்கின்றது. அப்போ இதன் உணர்வு வழிப்படி தன் மலத்தால் வெளியிலிருந்து வரக்கூடிய உணர்வை இது நுகர்ந்து வெளியிலே பறந்து செல்ல வேண்டும் என்ற உணர்ச்சி ஊட்டி அந்த உணர்வுக்கொப்ப அந்த பூச்சியாக மாறுகின்றது, புழு பூச்சியாக மாறுகின்றது. அந்த பூச்சியாக மாறும்போது இதற்கு பல்கள் வருகின்றது. இதை கத்தரித்து விட்டு வெளியே சென்று விடுகின்றது. சென்ற பின் இதன் உணர்வு கொண்டு மீண்டும் முட்டைகளிட்டு புழுக்களை உண்டாக்கும். எதன் வழி வந்ததோ புழுக்கள் உண்டாகி அதன் வழியே அதன் இனத்தை அதை பெருக்கின்றது. பட்டுப்பூச்சி வளர்ப்பில் பார்க்கலாம். ஆனால் இந்த பட்டு நூல் உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு தக்க அந்த தாவர இனத்தில் சத்தை கொடுக்கப்படும் போது அது மாறி வருகின்றது.
எல்லாம் இந்த இயற்கை நீதிகளை விஞ்ஞானிகள் கண்டுகொள்கின்றனர். விஞ்ஞானிகள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் கண்டு உணர்ந்தான் அகஸ்தியன் ஒரு அணுவின் இயக்கத்தை. அவன் நுகர்ந்த உணர்வுதான் நாம் சுவையின் உணர்வை சீத்தா அந்த சுவைக்கொப்ப எண்ணங்களும் அதில் ஏற்படும் உணர்ச்சிகளும் அந்த உணர்ச்சி ஒப்ப வாழ்க்கையும் அந்த உணர்ச்சி ஒப்ப உடல்கள் எப்படி அமைகின்றது என்பதனை அகஸ்தியன் தெளிவாக கூறியிருந்தான். ஏனென்றால் இதில் உங்களுக்கு இந்த பயிற்சி முகாம் இருக்கும். இதை உங்கள் உடலை நுகர்ந்து கொண்டால் நான் வேதனைப்படுவன் உங்களில் நுகர்ந்து விட்டால் அந்த வேதனையான உணர்வு நுகர்ந்து கொண்ட பின் அதாவது நீங்கள் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அது பிரம்ம குருவாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் அது அணுவின் தன்மை அடைந்த பின் அதே சக்தியின் துணை கொண்டு வேதனைப்படுவதை நீங்கள் அடிக்கடி எண்ணினால் அந்த வேதனையின் அணுக்கள் உங்களுக்குள் உருவாகி உங்கள் நல்ல அணுக்களை கொண்டு விடுகின்றது. எதை அவனை காக்க வேண்டும் என்று எண்ணினாலும் அவனுக்கு நாம் உதவி செய்தாலும் கவர்ந்து கொண்ட உணர்வின் உணர்ச்சியை அறிந்து கொண்ட பின் நம் இரத்தத்தில் கலந்து அவனை மீண்டும் எண்ணும்போது அந்த உணர்வுகள் நம் உடலில் விளைகின்றது. அந்த விளைந்த உணர்வை மாற்ற வேண்டும் அல்லவா? அதற்கு உபாயம் என்ன வைத்திருக்கின்றோம்? அவனை காத்துவிட்டோம், நம்மை காக்க முடிகின்றதா? நல்ல உணர்வுண்டும் துயரப்படுகிறேன் என்று காத்துவிட்டோம், நம்மை காக்க முடிகின்றதா என்று சாதாரணமாக தமிழ் வைத்தியர்கள் எடுத்துக்கொண்டால், சித்தா வைத்தியர்கள் எடுத்துக்கொண்டால் நான் எல்லாம் செய்வேன் என்று எண்ணுவார்கள். இந்த வைத்தியம் செய்யப்பட போகும்போது அவரின் நாடிகளை துடிப்புகளை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்று எப்படி இருக்கின்றால் நுகர்ந்தறிவார்கள். நுகர்ந்த உணர்வு உயிரிழப்பட்ட பின் அந்த உணர்வின் துடிப்பை இவர்கள் அறிகின்றனர். அறிந்தாலும் இந்த உணர்வுகள் இரத்தத்திலே சேர்த்து அவன் உடலில் இருக்கக்கூடிய அணுவின் தன்மை இங்கே பிரமமாகின்றது. சித்த வைத்தியர்கள் அடிக்கடி இந்த நாடியை பார்த்து எடுத்தாங்கன்னா இந்த உணர்வு அவனுக்குள் இதைத்தான் உருவாகின்றது. ஆனால் டாக்டர்களாக படித்துக் கொண்டவர்கள் இந்த துடிப்பின் இயக்கத்தை அறிந்து கொண்ட பின் அவர்கள் எண்ணத்தை இணைக்கின்றனர். எந்த மருந்தினை இணைத்தால் இந்த உணர்வின் தன்மை மாறும். ஆக இயற்கையின் தன்மைகள் தான் நுகர்ந்த உணர்வு வைரஸ் அணுக்கள், அதாவது கால்களின் நிலைகளும் உடலின் அமைப்பும் அதன் எதனதன் உணர்வுகள் எடுக்கின்றதோ அதன் வழி வைரஸ் அந்த அணுக்கள் உருவாகின்றது என்ற நிலை நம் உடலுக்குள் நாம் வேதனைப்படும் உணர்வை இரத்தத்தில் கலந்து விட்டால் இது வைரஸ் புதுவிதமான அணுக்களாக வருகின்றது. அந்த அணுக்கள் வேதனைப்படுத்தும் உணர்வான பின் நாம நல்ல அணுக்களால் இடும் முட்டையை இது உணவாக உட்கொள்கின்றது. அதிலிருந்து வரும் அணுக்களை கருக்களை சீர்குலைத்து விடுகின்றது. அந்த அணுக்களின் வளர்ச்சியை கொன்று விடுகின்றது. பின் அந்த என்னுடைய நிலை இந்த தீய அணுக்களின் உணர்வுகள் கரு முட்டைகள் இடும்போது இதனுடைய வளர்ச்சியில் பெருகப்படும் போது ரத்தங்களில் வரும் நல்ல அணுக்களை கொண்டு நீங்கப்படும் போது நல்ல உறுப்புகளில் உருவானது எப்படி கெடுகிறது என்று பாடம் நிறைய கொடுக்கின்றனர் விஞ்ஞான அறிவியல்.
ஆனால் அதே சமயத்தில் அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களை எடுத்து அதை தனியாக பிரித்து இதில் எந்த மருந்தினை இணைத்தால் அதற்கு இது மடிகின்றது என்பதை தெரிந்து அது பலவிதமான மருந்துகளை செலுத்துகின்றன. அதில் எது மயக்கப்படுகின்றது, எது இறக்கின்றது, அல்ல இது வீரியத்தன்மை எப்படி அடைகிறது என்று தெரிந்து கொண்ட பின் அதற்கு தகுந்த சிகிச்சை கொடுக்கின்றனர் விஞ்ஞான அறிவு கொண்டு. ஆனால் அன்றைய பண்டைய காலங்களில் அன்று வைத்திய ரீதியிலே செயல்படும் போது பல தாவர இனங்களை நுகர்ந்தறிந்து அந்த உணர்வின் தன்மை இந்த மனிதன் மேல் பாய்ச்சி இதற்கு அந்த எண்ணத்தின் உணர்வு சுகரப்படும் போது அவன் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது, அவர்கள் மாற்றம் எப்படி இருக்கின்றது என்பதனை அறிந்து அதற்கு தக்க பச்சளை மனங்களை இங்கே சேர்த்து அதை கவர்ந்து அவன் உடலிலே பாய்ச்சி அந்த தீமை நிலைகளை மாற்றி அமைத்தன. இன்று இருக்கக்கூடிய வைத்தியர்களோ தான் படித்து கொண்டேன் என்று பட்டத்தை வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்கின்றனர். சில வைத்தியர்கிட்ட போன உடனே நான் இந்த அத்தனை வருஷம் படித்தேன், அதன் வழியில் நான் தெரிந்து கொண்டேன் என்று இப்படி அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு அவர்கள் மருந்தை கொடுத்து நான் குணமாக்குகின்றேன். ஆனால் அவர்கள் சித்த வைத்தியத்தில் என்னென்ன மருந்துகள் இருக்கும், இதை கொடுத்தால் நல்லது என்று இவர்கள் அறகுறை நிலைகள் கொண்டு அந்த உணர்வை செயல்படுத்தப்படும் போது இவர்கள் அந்த வைத்தியராக இருக்கக்கூடிய இந்த உடலில் என்ன நோய் இருக்குது என்று சொன்னதை கேட்டு அறிந்து கொள்கின்றனர். இவர் உடல்கள் அந்த நோய்கள் வருகின்ற இவர் உடலிலே மாற்ற முடியாது போகிறது. ஏன்னா இந்த இயற்கை நிலைகள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலில் எப்படி உருவாகின்றன. ஆனால் டாக்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவருடைய ஆராய்ச்சி நிலைகள் இது இத்தகைய தீய நிலைகள், அதை இணை எப்படி சேர்த்தாலும் மடியும் என்ற உணர்வை கலப்பதனால் அவர் உடலில் அந்த தீய உணர்வாகும் அந்த வைரஸின் உணர்வை இவருக்குள் வளராது தடுத்துக் கொள்கின்றனர். இது கொல்லும் உணர்வுடன் நுகரப்படும் போது அந்த டாக்டர்களுக்கு இது போய் சேர்வதில்லை, நோயாக வருவதில்லை. ஆனாலும் இந்த டாக்டர் வைத்தியம் பார்க்கப்படும் இந்த உணர்வு வலுவாகப்படும் போது அவர் உடலுக்குள் நோய் புகாது தடுக்கும் சக்தி அவருக்குண்டு. ஆனால் அவங்க குடும்பத்தில் யாருக்காவது உடம்புக்கு சௌகரியம் இல்லைன்னா பாசத்தோட அவர்கள் ஏங்கி பெற்றால் அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த பின் இவர் படித்த அந்த ஞானம் இங்கே கிடைக்காது. அப்ப அந்த வேதனை உணர்வு வரப்படும் போது அவர் உடலில் இருக்கிற வேதனை உணர்ச்சிகள் தான் இவருக்கு தோன்றும். அந்த வேதனை உணர்ச்சிகள் இருமடங்கு ஆகப்படும் போது இவர் கற்றுக்கொண்ட உணர்வு கொண்டு வைத்தியத்தில் அந்த விஷத்தின் தன்மை முறிக்க இவர் கொடுத்தார் என்றால் அது தீய விளைவுகளை உருவாக்கும். அதனால தன் குழந்தைகளுக்கு வைத்தியத்தை பார்க்க மாட்டார்கள். பெரும்பகுதி ஆங்கில வைத்தியம் கற்றுக்கொண்டது. அடுத்து மற்ற டாக்டரிடம் சொல்வார், ஏனென்றால் பாசத்தால் கவர்ந்து கொண்ட வேதனை உணர்வு இவன் அறியும் ஆற்றல், இவர்கள் அறியும் உணர்வை அறிய முடியாது செய்கின்றது வைத்திய ரீதி.
ஆக அன்று அகசிர் போன்ற நிலைகளை தாவர இனத்தின் உணர்வை நுகர்ந்து எது எதனுடன் சேர்க்கப்படுவதாகும் போது தன் உணர்வின் பார்வையிலே பல நோய்களை நீக்கினார். அதே மாதிரி திருஞான சம்பந்தரும் தாய் கருவிலே இருக்கப்படும் போது தாய் எண்ணுகின்றது. ஆக அந்த தெய்வ சிலையாக வைத்து சிவனை வைத்திருக்கும் போது பல விஷயத்தை தனக்குள் அடக்கி விஷம் கொண்ட உணர்வுகளை நீக்கும் சக்தி பெற்றவன் சிவன் என்று காவிய தொகுப்புகளை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதன் உணர்வுப்படி இந்த காவிய தொகுப்புப்படி அந்த தாய் தனக்கு குழந்தை இல்லை என்று எண்ணி ஏங்கி எப்படியும் பெற வேண்டும் என்ற அந்த தவத்தின் நிலை என்றேன். இங்கே எப்படி ராமாயணத்தில் இன்று தசப்பிரியன் தன் உணர்வின் தன்மை எல்லா நாட்டையும் அடிமைப்படுத்த வேண்டும் என்று உணர்வை எண்ணி அவன் ஏங்குகின்றானோ அவன் விஷ்ணு நோக்கி தவம் இருக்கின்றான் என்று இங்கே ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த உயிர்தான் விஷ்ணு. ஆகவே இந்த சாம்ராஜ்யத்தை நான் அடக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை தவம் இருக்கும்போது இந்த உணர்வின் தன்மை உயிர்களை பற்றி அந்த உணர்வின் வேகமான கொல்ல வேண்டும் என்ற உணர்ச்சிகள் இவனுக்குள் அதிகமாக வருகின்றது. அவன் மனிதனாக இருப்பினும் சந்தோஷப்படுத்தும் இந்த உணர்வுகள் இந்திரலோகம் நல்ல உணர்வுகள் உருவாவதை அங்கு தடைப்படுத்தி விடுகின்றான். அதான் இந்திரலோகத்தை நல்ல குணங்கள் கொண்ட ஆறாவது அறிவின் தன்மையை அதை இயக்காதபடி அதை அடிமைப்படுத்தி விடுகின்றான். மற்ற நாட்டினை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வின் தன்மை வரும்போது அதை கொன்று குவிக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை அவன் எண்ணுகின்றான். அப்ப விஷ்ணு நோக்கி யாகத்தை வளர்த்து அந்த தவத்தை மேற்கொள்கின்றான் என்று ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. எந்த அசுர உணர்வை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றனோ அந்த உயிர் அத்தகைய உணர்வின் தன்மையை பிரம்மமாக்கி அதன் வழிப்படி அவனுடைய இயக்கத்தை இரத்த நாணங்களில் விஷத்தின் உணர்வை அது கொல்லும் அரக்க உணர்வுகளை ஊற்றி விடுகின்றது. அப்ப அரக்க உணர்வு அவனுக்குள் வெளியப்படும் போது பிறரை கொல்ல வேண்டும் என்ற உணர்ச்சியிலே தோன்றி பிறரை கொல்லும் தன்மையே இங்கே வருகின்றது. ஆனால் தான் இங்கே அரக்கன் என்ற நிலையில் இருக்கும்போது சந்தோஷம் என்ற நிலையில் மனிதனாக போகும்போது ஆறாவது அறிவின் தன்மை ஆறு கன்னி பெண்கள் என்றால் இந்திர சபையை மகிழ்ச்சியுட செய்யும் என்ற உணர்வை காட்டுகின்றனர். ஆக நமக்குள் இந்த ஆறாவது அறிவை வந்து இந்த உடல் உள்ள அணுக்களை அனைத்தையும் இதைத்தான் ஆட்சி புரிகின்றது. நாம் எண்ணும் உணர்வுகள், நாம் மகிழ்ச்சி கொண்ட உணர்வுகள் ரத்தத்தில் கலக்கப்படும் போது நம் உடல் உள்ள அந்த அணுக்கள் எப்படி நம்மளை மகிழ்ச்சியுட செய்கிறது என்று இந்த உலகத்தை ஆறாவது அறிவை தன்னை இங்கே கொண்டு வருகின்றது. அவன் மற்றவர்களை கொல்ல வேண்டும் என்ற உணர்வு இந்த ராவணன் அதை எடுக்கப்படும் போது விஷ்ணு நோக்கி தவம் இருந்து எல்லாத்தையும் அடிமை ஆக்க வேண்டும் என்று உணர்வை எண்ணுகின்றான். ஏனென்றால் இதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி தொகுப்பு. இயற்கை எப்படி இயங்குகிறது என்ற நிலையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நாம் தீமை செய்யும் உணர்வை நாம் எப்படி நமக்குள் புகாது தவிர்க்க வேண்டும் என்பதனை முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தீமைகள் நமக்குள் புகாது தடுக்கும் சக்தி இருந்தால் நமக்குள் தீமை என்ற உணர்வுகளை உருவாக்காதபடி பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த நிலை பெறுவதற்கு தான் ராமாயணத்தில் இவ்வளவு தெளிவாக கூறும். ஆகவே அந்த விஷ்ணு என்ற உயிரை நோக்கி தவம் இருக்கின்றான். அந்த உணர்வின் அணுக்களாக மாறுகின்றது. அந்த இரத்தங்களை கலந்த பின் நல்ல உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டும் உணர்வு அணுக்கெல்லாம் அடிந்து விடுகின்றது. ஆக அரக்க உணர்வு கொண்டு மற்றவரை கொன்று புசிக்கும் உணர்ச்சி கொண்டு அவன் வளர்ச்சி வருகின்றான். ஆகவே விஷ்ணு வரம் கொடுத்த பின் பிரம்மனும் எது என்னானோ அதன் அவன் உடல்லே அந்த அணுவின் தன்மையாக உருவாகின்றது. பிரம்மனும் வழி கொடுத்து விடுகின்றான். ஆக அரக்க உணர்வுகள் வளர்த்திலும் அந்த உணர்வின் உடலில் அரக்க செயல்கள் செயல்படுத்தும் அந்த உணர்வை வளர்த்து விடுகின்றான். அப்படி வளர்த்து கொண்ட பின் அந்த தீமை செய்து உணர்வின் தன்மையை இந்த அணுக்களின் மலம் உடலாகின்றது. இப்படி உடலாக்கப்படும் போது இந்த மனித உடலில் சிவமானாலும் இதே அரக்க உணர்வு கொண்டு வளர்ச்சியாகி மற்றதை கொன்று பிசுக்கும் நிலை வரும்போது நல்லதையெல்லாம் இவனை இயக்கிவிட்டால் அந்த உடலுக்கு பின் இந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் தான் வருகின்றது. அவன் எதை நோக்கி இந்த பத்து தல ராவணன் அந்த மகிழ்ச்சி என்ற சீதாவை சிறைபிடித்து அது செயலற்றதாக மாற்றி இரக்கமற்று கொன்று குவிக்கும் நிலை வந்தானோ இந்த உடலிலேயே அந்த விஷ்ணு வரம் கொடுத்தது போன்று அவன் அசுர உணர்வுகள் அவன் உடலிலே விளைந்து கடும் நோயாக மாறி அவன் எப்படி இறக்கின்றான். இறந்த பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் இதே உயிர் அந்த அரக்க உணர்வுகளை, அதாவது மற்றதை இரக்கமற்று கொன்று புசிக்கும் அந்த உணர்ச்சிகளை புலியாக எப்படி மாற்றுகின்றது என்பதனை காட்டுக்குள் அழைத்து சென்ற பின் ஒரு மனிதனாகி புலியான நிலையும், ஆக புலியான பின் ஒரு அரக்கன் இறந்தால் எப்படி பல அரக்கர்கள் எழுகின்றனர், ஒரு அரக்கன் இறந்தால் பல அரக்கர்கள் உருபெறுகின்றனர் என்ற நிலை ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. ஒரு அரக்கனை கொன்றாலும் மீண்டும் பல அரக்க உணர்வுகள் தோன்றப்படுகின்றது என்பதை தான் உணர்வின் உடலில் எப்படி உருவாகின்ற நிலையை தெளிவாக அந்த ராமாயண காவியத்தில் கூறப்படுகின்றது. பலரை கொன்று குவிக்கும் உணர்வு கொண்டு வந்த பின் இதே புலியின் ரூபமானதாகி விடுகின்றது. புலியின் உயிரும் ஈசனே, அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணுவே, அதில் ஈர்க்கும் காந்தம் லட்சுமியே. ஆகவே அரக்க உணர்வுகொண்டு மற்றதை கொன்று குவிக்க வேண்டும் என்ற உணர்வு எடுக்கப்படும் கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை அது அதனுடைய நிலையத்தில் இந்த லோகமாக அசுர உணர்வுகளை உருவாக்கும் கருத்தன்மை அடைகின்றது. ஆகவே விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றார். ஆக அரக்க உணர்வுகளை உருவாக்கும் அந்த உணர்வு ரத்தங்களில் கலக்கப்படும் போது அது பிரம்மமாகின்றது. அந்த பிரம்மமான பின் அதனுடைய மலங்கள் இந்த உடலிலே இணைகின்றது.
ஆகவே அசுர உணர்வு கொண்டு வரும்போது விஷ்ணு வரம் கொடுக்கின்றான், ஆனால் பிரம்மனோ உருவாக்குகின்றான், சிவனோ அரவணைக்கின்றான். இப்படி அரவணைத்த உணர்வுகள் ஏற்கனவே மனித உடல் மாற்றப்படும் போது இதன் உணர்வு அதிகமான பின் இந்த உயிரை வெளிவருகின்றது. சேர்த்துக்கொண்ட வினைகளுக்குப்ப பின் புலியாக மாறுகின்றது. புலி மற்றதை இரக்கமற்று கொன்று சாப்பிடுகின்றது. அதுக்கு ஈகை இருக்கின்றதா? இல்லை. ஆக ஒன்றை குவிக்கும் போது கொல்லும் போது சந்தோஷம் வருகின்றது. ஆகவே அந்த உணர்ச்சியின் தன்மையை தனக்குள் எடுத்து அந்த புலி ஆனப்பின் மற்றதை இரக்கமற்று கொன்றே சாப்பிடுகின்றது. இதே போல கோபப்படுவனை பார்த்து இரக்கமற்று கொல்வனை இந்த மனிதன் பார்த்தான் என்றால் அந்த உணர்வின் தன்மை உயிரிலே பட்டு உணவின் கருத்தன்மை அடைகின்றது. நாம் ரத்தங்களை நாம் தவறு செய்யவில்லை. ஆகவே இப்படி தவறு செய்கின்றானே, அடுத்தவனை கொல்லுகின்றானே கொல்லுகின்றானே என்று உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் அதன் உணர்வுகள் நமக்குள் பெருகி இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. நல்ல உடலை உருவாக்கிய அணுக்களை செயலற்றதாக மாற்றுகின்றது என்பதனை எப்படியெல்லாம் இந்த உணர்வுகள் இந்த உயிர் எத்தனை விதமான நுகரும் உணர்வுகளோ அது இந்த உயிர் எப்படி நம்மை இயக்குகின்றது என்பதைதான் நகருக்குள்ளும் நாட்டுக்குள்ளும் காட்டுக்குள்ளும் சென்று அந்த இயக்கின் உண்மை உணர்வலைகள் எப்படி இயங்குகின்றது, அதிலிருந்து நீ எப்படி நீ மேலே போகின்றாய் என்று காட்டுகின்றார். இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் இரவிலே சுற்றச் செல்வது, அவன் குடும்பத்தில் சாபமிட்டோர் எத்தனை பேர், அவர்கள் தொல்லைப்படுத்துவோர் எத்தனை பேர், அந்த தொல்லைப்படுத்தும் உணர்வு இறந்த பின் அவங்க குடும்பத்தில் எப்படி ஆகின்றது, அந்த ஆவியான பின் அதே பற்றுடன் இன்னொரு உடலுக்குள் சென்று பேயாக எப்படி ஆட்டி படைக்கின்றது. அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் அந்த உடலுக்குள் சென்று அந்த செல்வத்தை காக்கும் மாறாக தவறின் நிலைகள் இழைக்கப்பட்டு அவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் கடும் நோயாக உருவாக்கப்பட்டு தேடி செல்வத்தை பாதுகாக்க முடியாத நிலையும் தன் உடலை கடும் நோயாக எப்படி வேதனைப்படுகிறார் என்று ஒவ்வொரு வீட்டிலையும் இரவில்லை சுற்றி வரும்படி செய்வார். ஆனால் ஒரு வீட்டுக்கு நேரம் சில இதில் காட்டேன்னு அதுக்கு அடுத்தாப்படி என்ன நம்ம உள்ளூர்னா நம்ம யாருன்னு தெரிஞ்சுப்போம், வெளியூரில் தான் கொண்டு போவார். ஏன்னா நம்மளுக்கு தெரியாத இடத்துல பிச்சைக்காரன் மாதிரி உட்கார சொல்வார். அந்த உணர்வின் நுகரச் செய்வார். அந்த உணர்வு எப்படி இயங்குகின்றது, இறந்த ஆன்மா பழித்தீக்கும் உணர்வுடன் உன் குடும்பத்தில் சென்றதும் உடலோடு இருக்கும்போது பாய்ப்பேன் இப்படியெல்லாம் மோசம் பண்ணான் என்ன உணர்வுகள், அந்த உணர்வு ஆகா என்று இவருக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகளும் உடலை விளைந்து அது எப்படி கடும் நோயாகவும் சிதைந்து போகும் உறுப்புகளை எப்படி நல்ல உறுப்புகள் சிதைந்து போகின்றது, கைகால் அங்கங்கள் வராதபடி செய்வதும், இதே உணர்வு என்பது அறியாத நிலையில் ஆட்சங்கள் ஆவதும், முந்திய விலகில் அது உணர்வின் பருவம் வரும்போது அவருடைய இயக்கங்களை எப்படி இயக்குகின்றது என்பதனை தெளிவாக உணர்வதற்குத்தான் குருநாதர். உண்மையில் நீ நேரடியாக அறிந்தால் தவிர இதை மற்றதை நீ உணர முடியாது. ஆக உன்னுடைய உணர்வு எதுவோ அதன் வழிதான் நீ செல்வாய். ஆக பெரிதொரு உணர்வின் இயக்கம் மனிதனை எப்படி மாற்றுகின்றது என்பதனை நீ அறியவில்லை என்றால் இதையெல்லாம் உன்னால் உனக்குள் புகும் தீமைகளை நீ மாற்றி அமைக்க முடியாது. அந்த மாற்றி அமைத்த தீமையின் உணர்வை நீ பெறக்கூடிய தகுதி எப்படி பெற வேண்டும் என்று இப்படி உணர்த்தி காட்டுகின்றார். இதைத்தான் ராமாயணத்தில் எப்படியெல்லாம் சித்தரித்து காட்டி அதாவது தசப்பிரியன் என்ற நிலை வரும்போது பிறரை கொன்று குவிக்கணும் இருக்கும்போது அதன் உணர்வுப்படி இறந்த பின் இவன் புலியாக பிறக்கின்றான். பின் கொன்று குவித்து ரசித்து வாழும் தன்மை கொண்டு அரக்க உணர்வுகளை பெறுகின்றது. இப்படி அரக்க உணர்வுகள் வந்தாலும் இதான் காட்டுக்குள்ளுக்கு அழைத்து செல்கின்ற ஒரு அசுரன் இறந்தான், பல அசுரர்கள் எழுந்திருக்கிறான். ஒருத்தருக்கு துன்பப்படுத்தும் உணர்வு கொண்டு ஒரு மனிதன் இறந்தான், வாய்ப்பை அத்தனை பேருக்கும் துன்பத்தை கொடுத்தான், தொலைஞ்சானா நாம் நினைப்போம். அவன் துன்ப உணர்வுகள் நமக்குள் வளர்த்து கொண்ட பின் அதே உணர்வுகள் நாம் திரும்ப எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் வளர்ச்சியாக அவன் எப்படி தவறு செய்தானோ அதே போல தவறின் உணர்வு இயக்கப்படும் அணுவாக நமக்குள் வரும். நாம் தொலைந்தான் என்று எண்ண போகும்போது வசிஷ்டர், அது உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்க போகும்போது பிரம்மகுரு என்பதனை தெளிவாக கூற வேண்டும். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில் நாம் எதையும் நுகர்ந்து தான் அறிகின்றோம். அறிந்து கொண்ட பின் நம் உடல் எப்படி உருவாகின்றது அதை நாம் தடுக்க பயிற்சி தேவை. அந்த பயிற்சி இல்லை என்றால் நாம் நல்ல குணங்களை காக்க முடியாது. ஆக காலத்தால் நாம் நுகர்ந்த உணர்வு எது வலுவோ அந்த உணர்வுக்கொப்ப உடலை மாற்றும், குணங்களை மாற்றும், வாழ்க்கையை மாற்றும், அதே போல பிறவியை மாற்றும். இதை போன்ற நிலைகள் மனிதனான பின் நாம் இதிலிருந்து தப்ப வேண்டுமா இல்லையா? நல்ல யோசனை பண்ணிப்பாங்க. அதனால்தான் காட்டுக்குள்ளே கொண்டு போனோம் ஒரு புலி செத்து கிடக்குது. போனோம்னா நாத்தம் தாங்க முடியல. உட்காராங்கிறார், பாடுறாங்கிறாரு, சாமி நாத்தம் தாங்க முடியல. இந்த நாத்தத்தை ஏண்ட அதை நீ சுவாசிக்கிற, அதற்கு இந்த முறைப்படி நீ எடுத்துக்கொள்ளப்படும் என்று அந்த உணர்வு இயக்கங்கள் எப்படி ஒரு கம்ப்யூட்டர் வலுவான நிலைகள் தொடரும்போது அது தீமையின் உணர்வுகளாக ரிமோட் பண்ணி அதன் வெளிப்படி ஒரு எந்திரத்தை இயக்குகின்றது, ஒரு விமானத்தை இயக்குகின்றது. ஆக அண்ட வெளியில் அது அனுப்பப்படும் போது மற்றதொன்று தாக்கப்படும் போது அதன் உணர்வு மாறாதபடி அதை ரிமோட் பண்ணி மறுபடியும் நிறுத்தி அதன் நல்ல உணர்வுகள் எப்படி எந்திரங்களை பதிவாக்கி அதன் உணர்வு கொண்டு செயல்படுகின்றது மனிதனால் உருவாக்கப்பட்ட நிலைகள். இதை போலதான் மனிதனுக்குள் இது தீமைகளை அடக்கிய தீமைகளை நீக்கிய உணர்வின் தன்மை பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உனக்குள் வலுவரை செய்தால் இந்த தீமையின் உணர்வு வராதபடி அதனுடைய செயலாக்கங்கள் அறியலாம். உனக்குள் வராதபடி அந்த உணர்வை உனக்குள் எப்படி காப்பதென்று அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை தான் முழுமையாக அறிந்து கொள்வதற்காக காட்டுக்குள் அழைத்து செல்கின்றார்.